ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு எனக்கு ஒரு விஷயம் வந்து நல்லா புரிஞ்சுது. ஆனால் கொஞ்சம் சங்கடமாக இருந்துச்சு, சரியா? இந்த ஒருத்தங்களை வந்து ரொம்ப சிம்பிளான மனுஷங்க, ரொம்ப எளிமையான ஆட்கள், நல்லவங்க அப்படின்னு சொல்லி இந்த சொசைட்டி அக்செப்ட் பண்ணுறதுக்கு கூட நம்மக்கிட்ட வந்து நல்ல என்னது ஃபினான்ஷியல் லெவலில் பக்கா பேக்ரவுண்டு வேணும்னு சொல்லுவாங்க தெரியுமா? அது தேவைப்படுதுன்னு நினைக்கும் பார்த்துருங்க. என்ன சொல்கிறது, ஒருத்தங்க வந்து இன்னைக்கு ஒரு இடத்துக்கு போயிருந்தேன். அப்போ ரெண்டு ரெண்டு டைப்பான ஆட்கள் நான் பார்த்தேன், சரியா? ஒருத்தங்க வந்து ரொம்ப மீடியமான ஒரு ஃபேமிலியில் வந்து சாதாரணமாக வந்திருந்தாங்க. ஆனால் அவங்கள வந்து அந்த இடத்துல வந்து என்ன சொல்ல பெருமைப்படுத்தி மதிக்கிறதுக்குன்னு பெரிய லெவலில் ஆள் இல்லை, யாருமே கண்டுக்கிடவே இல்லை. கொஞ்சம் என்ன சொல்றது, பின்னாடி நம்ம கிச்சு கிச்சு கிச்சுன்னு பேசுவாங்களா, அந்த மாதிரி அவங்கள பற்றி அவங்க பேசுகிறாங்க. அதே மாதிரி இன்னொருத்தவங்க வராங்க, ரொம்ப சிம்பிளாக இருந்தாங்க. ஆனால் கொஞ்சம் ஆள் கொஞ்சம் டெரர் பீஸ்ன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் ரொம்ப சிம்பிளாக இருந்தாங்க, ஆனால் பெரிய பணக்காரங்க. இவங்களோட சிம்பிளிசிட்டியை வந்து இங்கே புகழ்ந்து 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 பேசிட்டே இருந்த, பாத்தியா பெரிய பணக்கார ஆள் எவ்வளோ சிம்பிளாக இருக்காங்க, எவ்வளோ சிம்பிளாக ட்ரெஸ் போட்டிருக்காங்க, பற்றிய ஜொல்லே போடல அப்படின்னு சொல்லி அந்த ஆளை பெருமையாக பேசுகிறாங்க. அந்த இடத்துல மதிச்சாங்க, சரியா? அதே மாதிரி தான் ஒரு பாவப்பட்டவங்களும் வந்திருந்தாங்க, சிம்பிளாக தான் ட்ரெஸ் போட்டிருந்தாங்க, அவங்கள மாதிரி தான் எந்த ஜொல்லுமே போடல. ஆனால் அவங்களுக்கு அந்த இடத்துல ரெஸ்பெக்டே கிடைக்கல, சுத்தமாக மரியாதையே கிடைக்கல. அந்த அந்த கொடுக்குற சாப்பாட்டில் கூட அந்த வித்தியாசம் இருந்தது. இவங்களுக்கு கவனிச்சு கவனிச்சு கொடுத்தாங்க, அவங்கள்ட்ட என்னன்னு கேட்க கூட ஆள் இல்லை. அந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்து பார்த்துருங்க. அப்போ எனக்கு புரிஞ்சுது, நம்ம வந்து சாதாரணமாக சிம்பிளாக இருக்கோம், நான் ரொம்ப எளிமையான ஆள், ரொம்ப அமைதியான நல்ல ஆள் அப்படின்னு இந்த உலகத்தை பறைசாட்டுறதுக்கு கூட நம்மக்கிட்ட பணம் தேவைப்படுது. ஆனால் கஷ்டமாக இருந்து, ஆனால் அது ரியாலிட்டி போல இருக்குது. Thank you.